பணக்காரங்க ஏன் பணக்காரர் ஆகிட்டே இருக்கிறாங்க, ஏழைங்க ஏன் ஏழை ஆகிட்டே இருக்கிறாங்க? ஏழைனால ஓவர் ஷிஃப்ட் பார்த்து சண்டே ஷிஃப்ட் பார்த்துமே பணக்காரராக முடியல. பட் பணக்காரங்க வேலைக்கே போகாட்டியுமே பிஸ்னஸ் சரியாக அவங்க பார்த்துக்காம இருந்தாலுமே அவங்ககிட்ட வந்து பணம் வந்து குவியல் குவியலாக சேர்ந்துட்டே இருக்கு. இது எப்படி இருந்தால் எல்லாமே ஒரு டோட்டலாக ஒரே வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவோட இறுதி வரைக்கும் பாருங்க. வீடியோவோட எண்டிங்ல வந்து நிறைய விஷயத்தை சேர்த்துக்கிறேன். வணக்கம், நான் உங்கள் ராம்குமார். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது பவர் ஆஃப் மைண்ட் தமிழ். பணக்காரங்க பணத்தால பணத்தை பெருக்க பெருக்க தெரிஞ்சிருப்பாங்க. பணக்காரங்கனாவே பிசினஸ் செய்யறது மட்டும் இல்லைங்க, ஒரு பெரிய நிறுவனத்துல நிறைய சம்பளம் வாங்குறவங்களும் பணக்காரன் தான். ஒரு மிகப்பெரிய நிறுவனத்துல கால் மேல கால் போட்டுட்டு லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்குவாங்க ஒரு சிலர். அதே வேறு சிலர் பாத்தீங்க அப்படின்னா ஒரு கிட்டி நிறுவனத்தை நடத்திட்டு அந்த நிறுவனத்துல எல்லா வேலையும் அவங்களே செஞ்சுட்டு ஒரு சாதாரண வாழ்க்கையை நடத்திட்டு இருப்பாங்க. ஆனா அவங்க அறுபதுக்கு ஒரு நிறுவனத்துக்கு வேலைக்கு போனாங்க, பல மடங்கு பணத்தை பெருக்குவாங்க. பட் போக மாட்டாங்க. காரணம், முதலாளிங்கிற ஒரு கெத்து. இவங்க பணத்தை பார்க்க மாட்டாங்க, தனக்கான ஒரு அடையாளத்தை மட்டும் தான் உருவாக்க பார்ப்பாங்க. பட் முதல்ல சொன்ன ஆளுகளை பாத்தீங்க அப்படின்னா பணத்தை மட்டும் தான் பார்ப்பாங்க, அடையாளத்தை பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க. இப்ப சொல்லுங்க, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்க எந்த டைப்? உங்களுக்கான அடையாளமா இல்ல உங்களுக்கான பணமா? ஒரு சில பணக்காரங்க அவங்களோட வருமானத்துல ஒரு பகுதியை வச்சு இன்வெஸ்ட் பண்றது, ஷேர் மார்க்கெட்டிங் பண்றது, கோல்டு ஆர் மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்றது அப்படின்னு சொல்லி பணத்தை பெருக்கிட்டே இருப்பாங்க. இவங்களோட தாரக மந்திரமே பணத்தால பணத்தை சம்பாதிக்கிறது மட்டும்தான். இந்த மாதிரியான பணக்காரங்களுக்கு பணத்தோட மதிப்பு நல்லாவே தெரிஞ்சிருக்குங்க. ஸோ செலவு பண்றதுல கரெக்டா பார்த்து செலவு பண்ணுவாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் செலவு குறிச்சு பணத்தை அதிகப்படுத்துறது மட்டும் தான் அவங்களுடைய ஒரே மோட்டிவ். ஒரு செலவு பண்றதுக்கு முன்னாடி நூறு இல்ல ஆயிரம் முறை யோசிப்பாங்க. பட் அந்த செலவு பண்ணினாலும் அந்த பணத்தை எப்படியாச்சும் வேற வழியில எடுக்கத்தான் பார்ப்பாங்க. அவங்க காருக்கோ அல்லது பைக்கோ உதிரிப்பாங்கள். உதாரணமா ஒரு டயர் மாத்துறதுனா கூட முதல்லயே பழைய கண்டிஷனான டயருக்கா இருந்தா அலைன்மெண்ட்ல கேட்டு பார்ப்பாங்க. பத்தாயிரம் போட்டு புது டயர் மாத்துறதுக்கு பதிலா ரெண்டாயிரம் போட்டு பழைய டயர் மாத்தி ஆறு மாசத்துல அப்படியே ஓட்டிடுவாங்க. இதுல வேடிக்கையான விஷயம் என்ன அப்படின்னா ரெண்டாயிரம் செலவு பண்ணி எட்டாயிரம் மிச்சப்படுத்துவாங்க. இவங்க முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையுமே இப்படி எப்படி செலவு மிச்சம் பண்ணணும்னு தான் பார்ப்பாங்க. மார்க்கெட்ல காய்கறி வாங்குறதுக்கு பதிலா வீட்லயே மாட்டு தோட்டம் கூட போடுவாங்க. இவங்களுக்கு பணத்தோட புரிதல் வந்து எப்பவுமே இருக்குங்க. எங்க பணத்தை அதிகமா செலவு பண்ணணும், எங்க குறைவா செலவு பண்ணணும்னு அந்த விஷயத்துல தெளிவா இருப்பாங்க. பாசிவ் இன்கம் உருவாக்கி வச்சிருப்பாங்க. ஆறு மாசம் வேலைக்கு போகலன்னா கூட அவங்க லைஃப் நார்மலா ஒரு ஃப்ளோல போயிட்டே இருக்குங்க. பல வழியில பணம் வருமானம் வர மாதிரி பண்ணி வச்சிருப்பாங்க. வட்டிக்கு விடுறது வட்டிக்கு விடுறது தப்பு தான். பட் வந்து குறைந்த வட்டியில பண்ணிட்டு இருப்பாங்க, வீட்டு பக்கத்துல தெரிஞ்சவங்களுக்கு அப்படின்ட்டு. நகையில இன்வெஸ்ட் பண்றது, ஸ்டாக்ல இன்வெஸ்ட் பண்றது அப்படின்னு பண்ணுவாங்க. இன்னும் ஒரு சிலர் பயணிகள் ஆட்டோ, அதாவது பேசஞ்சர் ஆட்டோ, சரக்கு ஆட்டோ வாங்கி டிரைவர் போட்டு ஓட்டிட்டு இருப்பாங்க. டிரைவர் கூலி, டீசல், வண்டி மெயின்டெனன்ஸ் போக ஒரு நாளைக்கு எப்படி ஒரு ஆயிரம் ரூபாய் நிக்கி, மினிமம் ஆயிரம், மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் கூட ஒரு சில டைம் நிக்கி. இதுலயே மா மாசம் பாத்தீங்கன்னா ஒரு இருபத்தெட்டாயிரம் டு நாற்பதாயிரம் வரைக்கும் மேல போகும். அவங்களுக்கு உழைப்பில்லாமையே இந்த பணம் வந்துட்டு இருக்குங்க. மீடியம் சைஸ்ல இந்த அமௌண்ட் சேர்த்து வச்சு மீடியம் சைஸ்ல வீடு வாங்குவாங்க. அதை ரெண்ட்டுக்கு விட்டு ஒரு பாசிவ் இன்கம் உருவாக்குவாங்க. இல்ல அப்படின்னா தோட்டம் வாங்கி குத்தகைக்கு விடுவாங்க. குத்தகை காலம் முடிஞ்சு போகும்போது தோட்டத்துல தென்னை மரம் அது இதுன்னு மாசா பண்ணி வச்சிருப்பாரு குத்தகைக்காரரு. இதுவும் ஒரு வகையில் லாபம் தாங்க. அப்புறம் முடிஞ்ச அளவுக்கு கடன் வாங்க மாட்டாங்க. அப்படியே கடன் வாங்கினாலும் அதை எதிராவது முதலீடு செஞ்சு டபுளா பெருக்கி வர லாபத்தை வச்சுதான் அந்த கடன் அடைப்பாங்க. அப்ப வாங்க அசல் திருப்பி தர தேவையில்லை. செம செம லாபம் தாங்க இது. முக்கியமா அவங்க ஃபியூச்சருக்காக வச்சுக்கிற சேவிங் அமௌண்ட்டை அண்ட் சேலரி அப்புறம் பாஸ் இன்கம் தொடவே மாட்டாங்க. இது அப்படியே பணத்தோட பணமா சேர்ந்துட்டே தான் இருக்குங்க. ஷார்ட் டைம் முதலீடுக்காக எங்கேயாச்சும் கடன் வாங்குவாங்க, அதுல வெற்றி அடைவாங்க. பல்கா ஒரு அமௌண்ட் லாபம் பார்ப்பாங்க. கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தல் படத்துல வர்ற மாதிரி தாங்க. இந்த முதலீடு எல்லாமே ஒரு கேமிங் மாதிரி கொண்டு போயிட்டு இருப்பாங்க. அதாவது இந்த பணம் சம்பாதிக்கிற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பொழுதுபோக்கா அவங்க பண்ணிட்டு இருப்பாங்க. நம்ம ஏழைகள் மாதிரி அவங்க கஷ்டப்பட்டுக்க மாட்டாங்க. ஒரு சில டைம் நல்ல ஆஃபர் எல்லாம் வருங்க. மகளிர் சுய உதவி குழுல பயிர் கடன் எல்லாமே தேர்தல் டைம்ல தள்ளுபடி பண்ற வாய்ப்பு வருங்க. இது எல்லா கவர்மெண்ட் வந்தாலும் வரும், ஏடிஎம்கே வந்தாலும் வரும், டிஎம்கே வந்தாலும் வரும். இந்த மாதிரி கவர்மெண்ட் வந்ததுக்கு அப்புறமே வந்தது பண்ணுவாங்க பயிர் கடன், விவசாய கடன் இந்த மாதிரி தான் தள்ளுபடி பண்ணுவாங்க. அதனால முன்கூட்டியே ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் இயருக்கு முன்னாடியே இதை லோன் எல்லாம் வாங்கி வச்சிருப்பாங்க. இதை ஒரு சில ஆட்கள் வந்து கரெக்டாக யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. எதுக்கு லோன் வாங்குறது தெரியாம சும்மா லோனை வாங்கிட்டு அதை எப்படி செலவு பண்றது தெரியாம டோட்டலா செலவு பண்ணி போட்டு இடத்துல வெட்டியா அந்த லோனுக்கு வந்து வட்டி கட்டிட்டு கூடாது. லோன் பணத்தை வச்சு ஏதாவது முதலீடு செஞ்சு பணத்தை டபுள் ஆக்கிடணுங்க. அப்பதான் அந்த லோன் தள்ளுபடி ஆகலினாலுமே நமக்கு அந்த முதல்ல இருந்து வர லாபத்தை வச்சு எப்படியாச்சும் நம்ம அந்த கடன் லோன் அடைச்சிடலாம். பணக்காரர்களுக்கு பணத்தை அடுத்த இடத்துக்கு எப்படி கொண்டு போகலாம்னு சொல்லி ஒரு நாலேஜோட தான் எப்பவுமே ஒரு ஐடியா வச்சிருப்பாங்க. முடிஞ்ச அளவுக்கு பல வழிகளிலிருந்து வருமானம் வருமானம் வர்ற மாதிரி பண்ணி வச்சிருப்பாங்க. அது உங்களை எப்பவுமே பினான்சியலா ஸ்ட்ராங்கா வச்சிருக்குங்க. அப்புறம் உங்களோட நேரத்தை வந்து சரியா நிர்வகிக்க பழகுங்க. டைம் கிடைக்கும் போது பினான்ஸை பத்தி நிறைய கத்துக்குங்க. உங்களுக்கு தெரிஞ்ச அல்லது பினான்சியலா ஸ்ட்ராங்கா இருக்கிற நபர்கள்ட்ட நல்லா பழகுங்க. அவங்களோட சைல்டுஹுட் கதையை கேளுங்க. அவங்க கடந்து வந்த வாழ்க்கையை சொல்ல சொல்லி கேளுங்க. தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் ஆட்கள் கண்டிப்பா மோட்டிவேஷனா பேசுவாங்க. அதே மாதிரி அவங்க என்னென்ன ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணி மேல வந்தாலும் கண்டிப்பா சொல்லிடுவாங்க. இந்த மாதிரி சொல்றது வந்து நிறைய பேருக்கு நிறைய பேருக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங் இருக்குங்க. அவங்ககிட்ட இருந்து கண்டிப்பா நிறைய ஐடியா கிடைக்கும். அவங்களும் ஒரு காலத்துல கஷ்டத்துல இருந்திருப்பாங்க. ஏதாவது ஒரு ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணி தான் மேல வந்திருப்பாங்க. அதை கண்டிப்பா சொல்லுவாங்க. அப்படி நீங்க தெரிஞ்சுக்கிற விஷயம் எல்லாமே உங்களுடைய மூளையை வந்து ரீபூட் பண்ணி பினான்சியலா குரோ குரோ ஆகிறதுக்கு உங்களுக்கு கண்டிப்பா உதவி பண்ணுங்க. ரிச் பீப்புள் பணத்துக்காக வேலை செய்ய மாட்டாங்க, பணத்தை அவங்களுக்காக வேலை செய்ய வைப்பாங்க. மத்தவங்க மாதிரி என்ஜாய் பண்றதுலாம் ரொம்ப குறைவா தான் இருக்கு. எனி டைம் எதுல இருந்து பணத்தை எடுக்கலாம் தான் யோசிச்சுட்டு இருப்பாங்க. அடுத்து அவங்க எப்பவுமே செல்ஃப் கான்பிடன்ஸா தான் இருப்பாங்க. பணம் அளவுக்கு அதிகமா கையில இருக்கும்போது வர்ற தன்னம்பிக்கையை விட வேற எதுலையுமே வராதுங்க. சாதாரண மனிதனா இருந்தாலும் தன்னை மிகப்பெரிய பிசினஸ் மேனா நினைச்சிட்டு இருப்பாங்க. அதனாலதான் அவங்களுடைய முதலீடு சார்ந்த விஷயம் எல்லாத்துலயுமே ஜெயிக்கிறாங்க. வாழ்க்கையை ஜெயிச்சு நிறைய பேர் புத்தகம் எழுதியிருப்பாங்க. அவங்களோட அனுபவத்துல இருந்து வாழ்க்கையில எந்த இடத்துல தடுமாறினாங்க, எந்த இடத்துல மேல வந்தாங்க, அது எல்லாமே எழுதியிருப்பாங்க. எல்லாமே மேக்ஸிமம் சொல்ல போனா ஒரு எட்டு எட்டு எழுதியிருப்பாங்க. அதையெல்லாம் படிக்கும்போது நம்ம தடுமாறாம நம்ம லைஃப்ல சர்வே பண்ணலாங்க. முக்கியமா பணத்தை எப்படி சம்பாதிக்கிறதுன்னு யோசிக்க கூடாது. பணத்தை நமக்காக எப்படி வேலை செய்ய வைக்கணும்னு தான் நம்ம யோசிக்கணுங்க. நிறைய புத்தகங்கள் படிப்பாங்க. ரிச் டேட் புவர் டேட் போன எல்லா புத்தகமுமே பணத்துடைய பொருளை பத்தி சொல்லி கொடுத்திருப்பாங்க. ஒரு சிலர் சிறு தொழில் செய்வாங்க. வாழ்க்கையில ஜெயிக்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே சிறு தொழில் செஞ்சுதான் ஸ்டார்டிங்ல மேல வந்திருப்பாங்க. அதாவது ஒரு முதிர்ச்சி அடைந்த கவர்மெண்ட் டிரைவர் ஒரு ஆட்டோ டிரைவரை போட்டு ஓட்டிட்டு இருப்பாரு. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல பணிபுரியிற டாக்டர் சொந்தமா ஒரு கிளினிக் வச்சு நடத்திட்டு இருப்பாங்க. ஒரு மிகப்பெரிய கம்பெனியில் ஒர்க் பண்ற அக்கௌண்ட் ஆடிட்டர் அந்த மெக்கானிக் இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா பகுதி நேரமா சின்ன சின்ன கம்பெனிக்கு ஒர்க் பண்ணி கொடுத்துட்டு இருப்பாங்க. இங்க செட்டில் ஆக போறவனோட செட்டில் ஆனவன் தான் பகுதி நேரமா நல்ல இன்கம் பார்த்துட்டு இருப்பா. ஏன்னா அவங்களுக்கு பணத்தோட பணத்தோட புரிதல் இருக்கு. கிடைக்கிற எல்லா வழியிலுமே பணத்தை ஈர்க்கத்தான் ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்க. உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா டாடா, அம்பானி, பிர்லா இவங்க எல்லாமே பாருங்க, இருக்கிற எல்லா பிசினஸும் பண்ணுவாங்க. டாட்டாவை எடுத்துட்டீங்கன்னா கார் தயாரிக்கிறது இருந்து டாடா சால்ட் வரைக்கும் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு என்ன கார்ல வராத வருமானமா? கார்ல வருமானம் இல்லாதனாலே பூத்துட்டு இருக்கிறாங்க? கிடையாது. இன்கேஸ் கார் கம்பெனியில் சில வருஷம் தொடர்ச்சியா லாஸ் ஆகுறதுனாலுமே அதர் பிசினஸ்ல வர ப்ராஃபிட் வச்சு சரி பண்ணுவாங்க. இதுதான் அவங்களுடைய தாரக மந்திரமே. இதுதான் அவங்க காலத்திற்குமே நிலைத்து நிற்க யூஸ் பண்ற ஒரு ட்ரிக்ஸுங்க. அவங்களோட ஒரு பிசினஸ் லாஸ் எல்லாம் வருங்க. அவங்க குரூப் ஆஃப் கம்பெனியில் வர்ற ப்ராஃபிட் வச்சு மற்ற பிசினஸ் சப்போர்ட் பண்ணி ஜெயிக்க வைப்பாங்க. இன்கேஸ் இவங்க எல்லா பிசினஸ்லயும் ஸ்டாப் பண்ணா கூட மூணு தலைமுறைக்கு ஈஸியா சர்வே பண்ணுவாங்க. பட் நார்மல் மனிதர்களால ஒரு மாசம் கூட சர்வே பண்ண முடியாதுங்க. இப்போ தெரியுதுங்களா நார்மல் பீப்புளுக்கும் ரிச் பீப்புளுக்கும் உள்ள வித்தியாசம்? முடிஞ்ச அளவுக்கு உங்களோட முன்னேற்றத்துக்கான செயல்களை எல்லாம் ரகசியமாக வச்சுக்கோங்க. யார்கிட்டயுமே தெரியப்படுத்தாதீங்க. Because உங்களோட முன்னேற்றத்துக்கான செயல்களை உங்களை சார்ந்தவங்க உபயோகப்படுத்திடுவாங்க. அவங்க முன்னேற்றம் தப்பு இல்லை, ஆனா நீங்க போட்ட பிளானை அவங்க செயல்படுத்திடுவாங்க. இதனாலதான் ஜெயிச்சு விட்டு பேசி அது வரைக்கும் அமைதியா இருக்கணும்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அதே மாதிரி உங்ககிட்ட இருக்கிற பணத்தையும் வர்ற வருமானத்தையும் ரகசியமாவும் வைங்க. இன்கேஸ் உங்ககிட்ட இருக்கிற பணம் மற்றும் வர்ற வருமானம் மற்றவங்க தெரிஞ்சு அப்படின்னா அவனுக்கு ஒரு ஏதாவது பண தேவைங்கும் போது நேராக உங்ககிட்ட தான் வந்து நிற்பாங்க. அப்ப நீங்க மறுக்க முடியாது. மற்றும் உடல்நலையில் அக்கறையோட இருங்க. உடல் நலனை கவனித்துக் கொள்வதில் ரொம்பவுமே அக்கறையோட இருப்பாங்க. ஒரு சின்ன ப்ராப்ளம்னாலும் அதை உடனே கவனிச்சுக்குவாங்க. Because மொத்த பணத்தையும் ஒரு மெடிக்கல் செலவு கரைச்சிடு. அதனாலதான் உடம்பை பார்த்துக்கணும்னு சொல்லுவாங்க. ஆரோக்கியமான உணவை தான் சாப்பிடுவாங்க. நல்லா தூங்கி எந்திரிச்சு நல்லா உடற்பயிற்சி செய்வாங்க. அடுத்தவங்களுக்கு அடுத்ததா எல்லாத்துக்குமே பட்ஜெட் போடுவாங்க. ஒரு குறிப்பிட்ட பணத்தை சேர்த்தோம்னா அது தனியா பட்ஜெட் போட்டு அதை ஒதுக்கி வைப்பாங்க. முன்கூட்டியே பட்ஜெட் போடுவது, எதுலையும் முதலீடு செய்வது, எதுல செலவை குறைக்கலாம் அப்படின்னு செலவை குறைச்சு சேமிக்கலாம் அப்படின்னு முன்கூட்டியே தெளிவா ஆராய்வாங்க. பணக்காரங்க புத்திசாலித்தனமா செலவு பண்ணுவாங்க. அதாவது அதிகமா எங்க செலவு பண்ணணும், அதாவது எங்க அதிகமா செலவு பண்ணணும், எங்க குறைவா செலவு பண்ணணுங்கிறது தெளிவா இருப்பாங்க. தேவையற்ற செலவை குறைச்சு முற்றிலுமே தவிர்த்துருவாங்க. அதாவது நூறு ரூபாய் இருந்தாலும் சரி, இல்ல ஒரு ரூபாய் இருந்தாலும் சரி, ஒரு ரூபாய் செலவு பண்ண நூறு டைம் யோசிப்பாங்க. பட் நார்மல் பீப்புள் அப்படி யோசிக்க மாட்டாங்க. ஒரு செலவை பண்ணி ஆகணும் அப்படின்னா ஒரு செலவை பண்ணியே ஆகணுமானு தான் ரிச் பீப்புள் யோசிப்பாங்க. அவங்க தொடர்ந்து கத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. கத்துக்கிறதுல எப்பவுமே ஆர்வத்தோட தான் இருப்பாங்க. புதிய விஷயங்களை கத்துக்க புதிய விஷயங்களை கத்துக்க கத்துக்க அவங்க அறிவும் வளரும். அது வந்து அவங்களுக்கு எப்பவுமே தெரியும். தங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்கள்ல தங்களோட தொழில் சார்ந்த விஷயத்துல இன்னுமே ஆர்வத்தோட இருப்பாங்க மற்றும் எப்பவுமே நேர்மறை எண்ணத்தோட தான் இருப்பாங்க. இது எத்தகைய கடினமான சூழ்நிலையும் அவங்களுக்கு சமாளிக்கிற தைரியத்தை கொடுக்குங்க. மற்றும் அவங்களோட முன்னேற்றம் மற்றும் செயல்களை வெற்றிகரமா செயல்பட உதவியா இருக்கு. மேலும் அவங்க நேர்மறையான எண்ணத்தோட ஒரு செயலை தொடங்கும் போது அதை எப்படியும் வெற்றிகரமா முடிச்சு காட்டுவாங்க. நேர்மறையா இருக்கிறது அவங்களுக்கு மட்டும் இல்லாம அவங்க சார்ந்தவங்களுக்கும் ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்குங்க. சரியான நபர்கள்ட்ட பழகுவாங்க. இது அவர்களுக்கு நல்ல பணம் சம்பந்தமான புரிதலை ஏற்படுத்தும். பணத்தோட அதிகம் சம்பந்தப்பட்ட நபர்களோட கொஞ்ச நாள் பழகுங்க. உதாரணமா பேங்க் ஸ்டாப், பினான்சியல் ரிலேட்டடான ஆட்கள், இவர்களுக்கு பணத்தை ரெட்டி பாக்குறதுல அனுபவம் ரொம்ப அதிகமா இருக்குங்க. அப்ப நமக்கும் அதே மைண்ட் செட் தான் வரும்.
இது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பூவோட சேர்ந்த நாரும் மணக்கும்னு சொல்லுவாங்க. நம்ம எப்படிப்பட்ட ஆட்களோட பழகுறோமோ அவங்களோட ஹேபிட்ஸ் கண்டிப்பா கொண்டு அவங்களோட ஹேபிட் கண்டிப்பா கொஞ்சம் கூட நமக்கு ஒட்டி இருக்குங்க. அதனாலதான் மணி சம்பந்தப்பட்ட ஆளுங்கிட்ட அதிகமா பழக சொல்றது. இது எளிதா மணி மைண்டை நமக்குள்ள மாத்திருங்க. ஃபியூச்சர்ல முடிஞ்ச அளவுக்கு அபாயத்தை தவிர்த்துருவாங்க. அதாவது ஒரு பங்கு வாங்கும்போது அதுல ஏதாவது கொஞ்சம் ரிஸ்க் இருக்கிற மாதிரி தெரிஞ்சாலும் அதை அவாய்ட் பண்ணிடுவாங்க. ஏன்னா மணி விஷயத்துல ரொம்பவுமே கவனமா இருப்பாங்க. இவங்களோட மைண்ட் செட் ஃபுல்லாவே மணி அட்ராக்ட் பண்றதுல மட்டும் தான் இருக்குங்க. மணி லாஸை எக்காரணம் கொண்டு இவங்க ஏத்துக்கவே மாட்டாங்க. இன்கேஸ் பெரிய கம்பெனி அப்படின்னா பெரிய ஆட்கள் வேணா லைட்டா ரிஸ்க் எடுத்து பார்ப்பாங்க. அதுவுமே லைட்டா தான். Because அவங்க லாக லாஸ் ஆகிற பத்தி திங்க் பண்ண மாட்டாங்க. ஒன்லி ப்ராஃபிட்டை மட்டும் தான் வரும்னு எதிர்பார்ப்பாங்க. லாஸ் ஆச்சுனாலும் பரவாயில்ல, நாளைக்கு பத்துலன்னு போயிடுவாங்க. ஃபினான்ஸ்ல டாப்ல இருக்குன்ட்டு ஒரு சில பழக்கம் வச்சுக்கோங்க. அதுல ஃபர்ஸ்ட் ஒன், ஃபினான்ஸ்ல டாப்ல இருக்குங்க ஒரு சில பழக்கங்களை வந்து ஃபாலோ பண்ணிருக்காங்க. அதுல first one, stop waste your time. காலத்தை வீணாக்கிறத உடனே நிறுத்துங்க. என்னதான் நேரத்தை விட பணம் முக்கியமா இருந்தாலும் ரிச் பீப்புள் தங்களோட நேரத்தை வந்து பணத்தை விட முக்கியமா பாக்குறாங்க. உங்களுக்கு ஏதாவது தெரியுங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியாத ஒண்ணு ஃபாரின்ல டாய்லெட் போற நேரத்துல கூட நியூஸ் பேப்பர் படிச்சு முடிச்சிருவாங்க. பட் நம்ம ஆளுங்க இன்ஸ்டால ரீல்ஸ் பாக்குறது, வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸ் போடுறது, டைம் பாஸ் பண்ணிட்டே இருப்பாங்க. உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயங்க, கூகுளோட சிஓ நம்ம சுந்தர் பிச்சையுடைய ஒரு செகண்ட் சேலரி வந்து அறுபத்தஞ்சு டாலர். அதாவது இந்திய மதிப்பின்படி ஐயாயிரத்தி எழுநூத்தி இருபது ரூபாய் ஒரு செகண்டுக்கு. அதிக செலவுல கட்டுப்படுத்திடுவாங்க. பணக்காரங்க பணத்தை சேமிக்கும் பழக்கத்தோட தான் இருப்பாங்க என்னைக்குமே. முடிஞ்ச அளவுக்கு செலவுல கட்டுப்படுத்தி முதலீடு செய்வதில் மட்டுமே குறியா இருப்பாங்க. பல்வேறு வருவாய் வழிகளை உருவாக்குவாங்க. ஒரு ஒரு வருவாய் மூலமா பணக்காரன் ஆக முடியாது கண்டிப்பா. பணக்காரங்க பல வழிகளில் பணத்தை வர வைப்பாங்க. இன்கேஸ் ஒரு வழி பாதிக்கப்பட்டாலும் இன்னொரு வழிகளில் அவங்களுக்கு பணம் வந்துட்டே இருக்கு. அவங்களோட சேமிப்பும் பாதி பாதிப்பு வராது. எப்படின்னா ஈவினிங் டைம்ல ரைஸ் கடைக்கு, சிம்பிளா நம்ம ஊர் வழக்கப்படி சொல்ல போனா ஈவினிங் டைம்ல எக் ரைஸ் கடைக்கு போறது. பணக்காரனாக மாற்ற சொன்ன நான் சொன்ன எல்லா விஷயமும் கண்டிப்பா பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ நீங்க முழுசா பாத்துட்டீங்க அப்படின்னா I am rich man type பண்ணி பக்கத்துல ஒரு ரெட் கலர் ஹார்ட் போடுங்க. மறக்காம இந்த வீடியோக்கும் லைக் போட்டு போங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு அப்புறம் அடுத்த வீடியோக்கு போங்க. நன்றி, வணக்கம்.